சுடாமாமா? ஆ, சுடாம சாமி. தம்பி, இந்த பிஸ்கட் வாங்கிக்கோ. உனக்கு உனக்கு பிஸ்கட் வாங்கிக்கோ. குட்டீஸ்க்கெல்லாம் பிஸ்கட் கொடுத்து விடுங்க.
தர்மாலாம் இவ்வளவு நேரம்
தள்ளு குட்டி, தள்ளு குட்டிமா.
வெளில விளையாட போயிட்டு வா.
ஆ, கீழே வைங்க.
செல்வினாங்க போனா செல்வினிங்க வாங்க. வர சொல்லுங்க அவ்வளோ.
ஆமாம், கொடுத்து விடுங்க. சாப்பாடெல்லாம் கொடுத்து விடுங்க. நீங்க எல்லாத்துக்கும் கொடுங்க, நான் இவனுக்கு கொடுக்கணும். ஆ, நீ கொடுங்க, அதை கொடுங்க. இல்லை வாடா, நீ வாடா, நீ வா. உனக்கு கொடுக்கலாமா இருக்கிறாங்க. அங்கம்மா தம்பி, வா, வா, வா.
அவ அந்த இது செல்வினை கூட்டு வரேன். சாப்பாடு மட்டும்
கொடுத்துருமா, கொடுத்துருமா.
பூரா எங்க
அப்போ வா பாப்பா, பிஸ்கட் வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
தங்கம், இங்க வாங்க, வாங்கிக்கோ.
சோறு கீழே வராத அளவுக்கு கீழே இப்படி தூக்கி மேலே ஏற்றி சோத்தை. ஆ, அப்படி வரணும்.
அம்மா கொடுங்கம்மா, எத்தனை பேத்துக்குமா?
நம்ம வண்டி அப்படி நிற்கிறதுன்னு தெரியும்ல, அப்போ தான் நம்ம சர்வீஸ் பண்ண தெரியும்ல. அவ்வளோதான்.